என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்துல எகிப்திலிருந்து கானானுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் போன வழிகளையும் அவர்கள் பாளையம் இறங்கின இடங்களையும் குறித்து நம்ம தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணாகமம் 33ஆம் அதிகாரத்தின் 32வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பெனேயாக்கானிலிருந்து புறப்பட்டு போய் கித்காத் மலையிலே பாளையம் இறங்கினார்கள். கித்காத் என்று சொன்னால் இடி முழக்கத்தின் குகை. இந்த இடத்துக்கு பெயரே இடிமுழக்கத்தின் குகை. ஒருவேளை இந்த கித்காத் மலை, நான் ஏற்கனவே சொன்னேன், இப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு மலையடிவாரத்தில் மாத்திரம் அல்ல, ஒரு மலையிலேயே தங்கி இருக்கிறாங்க. அப்போ நடந்த ஒரு சம்பவம், ஒருவேளை அங்க ஒரு பெரும் மழையும் இடியும் மின்னலும் அங்கே வந்திருக்கலாம். அதுல இன்னொரு டிரான்ஸ்லேஷன் பார்த்தீங்கன்னா, வனாந்திரத்தில் ஒரு வெளிச்சம் அப்படின்னு சொல்லி இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த கித்காத் மலையில அவர்கள் ஒரு வித்தியாசமான புதிய ஒரு அனுபவத்தின் வழியாய் அவர்களை கர்த்தர் நடத்தி இருக்கிறார். அதனாலதான் இங்கே கித்காத் என்று அதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறது. வனாந்திரத்திலே ஒரு நம்பிக்கையின் வெளிச்சத்தை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஒருவேளை நீங்க வனாந்திரத்தின் பாதையில நீங்க போயிட்டு இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வனாந்திரம் உங்கள் வாழ்க்கையினுடைய முடிவாகவோ அல்லது அந்த வனாந்திரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அழிவின் பாதையாகவோ இருக்க போறதில்லை என்பதற்கு இந்த கித்காத் மலை ஒரு அற்புதமான ஒரு அடையாளம். நீதிமொழிகளின் புஸ்தகத்தின் 23ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பிரியமானவர்களே, வனாந்திரம், அவங்க ஒருவேளை இந்த நாட்கள்ல மழையை பார்த்ததா எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் இருந்தது. இரவிலே பனி பெய்யும். அங்கே ஆண்டவர் அவர்களுக்கு மன்னாவை தந்தார். பகலிலே வெயில், எனவே ஒரு பெரிய மேகத்தை தந்து மேக ஸ்தம்பத்திலும் அக்னி ஸ்தம்பத்தை இரவிலும் கொடுத்து கர்த்தர் நடத்தினார். இப்போ ஒரு புதிய காரியம் நடக்கிறது. என்ன காரியம்? ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு நல்ல மழையை தந்து ஒரு நல்ல மின்னலையும் ஒரு இடியையும் கொடுத்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த கித்காத் மலையில கட்டளையிடுகிறார். அதனாலதான் இதற்கு வெளிச்சத்தின் குகை, இடிமுழக்கத்தின் குகை என்றெல்லாம் இதற்கு ஒரு பெயர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசித்து ஒரு மூன்று முக்கியமான காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏசாயா 43:18-19. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். கித்காத் மலையினுடைய அனுபவம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொல்றாரு, இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கித்காத் மலையில ஒரு புதிய காரியம், இந்த வனாந்திரத்துல ஒரு புதிய காரியம். இதை ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியை சந்தித்திருக்கிற நமக்கு தருகிறார். தேவன் செய்ய போகிற காரியம் என்ன தெரியுமா? ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். இந்த மாதத்துல எதிர்பார்ப்போடு மகிழ்ச்சியோடு இருங்க. ஒரு புதிய காரியம் நடக்கும். புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். இதோ ஒரு புதிய காரியம். ஆண்டவர் செய்ய போகிற முதல் காரியம் புதிய காரியம். இதுவரைக்கும் இந்த வனாந்தர வாழ்க்கையில நீங்க பார்த்திராத ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்கிறார். இரண்டாவதாக 126ஆம் சங்கீதத்தின் 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 126:3, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். முதலாவது சொன்னேன் புதிய காரியம். இரண்டாவது பெரிய காரியத்தை செய்வார். தேசம் பூமி எங்கும் யாரிடத்திலும் செய்யப்பட்டிராத ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் இந்த மாதத்துல வனாந்தர வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்விலே கர்த்தர் செய்ய போகிறார். பெரிய காரியம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நான் அடிக்கடி அறிக்கை பண்ணுவேன், நான் பெரிய தேவனுக்கு பெரிய ஊழியம் செய்கிறேன், பெரிய தரிசனத்தோடு செய்கிறேன். எனவே எனக்கு பெரிய காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இந்த வனாந்தர வாழ்க்கையில தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். புதிய காரியத்தை செய்தார் கித்காத் மலையில. ரெண்டாவது பெரிய காரியங்களை செய்தார். மூன்றாவதாக யோபுவின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்தின் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோபு 37ஆம் அதிகாரத்தின் 5வது வசனம். தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுற பண்ணுகிறார். நாம் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார். புதிய காரியத்தை செய்கிறவர், பெரிய காரியங்களை செய்கிறவர், கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிறவர். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கே ஆச்சரியமாய் இருக்கும். நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஏப்ரல் மாதத்துல நமக்கே ஆச்சரியமான விதத்துல தேவன் கிரகிக்க முடியாத, கிரகித்து பார்த்திராத, பார்க்க முடியாத பெரிய புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய வல்லவரா இருக்கிறார். ஆனா ஒரே ஒரு கண்டிஷனை இந்த கித்காத் மலையில தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த ஏப்ரல் மாசம் நம்ம ஒன்றிலே கவனம் செலுத்துவோம். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். இதுதான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது. பெரிய காரியத்தை அவர் செய்வார், புதிய காரியத்தை அவர் செய்வார். அது மாத்திரமல்ல, வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திரத்திலே ஆறுகளையும் உண்டாக்குவார். நடக்குமா? கிரகிக்க முடியாத காரியத்தை செய்வார். ஆனா கர்த்தர் எதிர்பார்க்கிறதெல்லாம் என்ன தெரியுமா? முந்தினதை நினைக்காதீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் முந்தின எகிப்தையே நினைச்சாங்க, முந்தின கல்லறையை நினைச்சாங்க, முந்தின இறைச்சியை நினைச்சாங்க, முந்தின வேலையை, முந்தின விக்கிரகத்தை, முந்தின அடிமைத்தனத்தை, இதை தான் அவங்க நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் அவங்க மனசை விட்டு எகிப்து போகல. அதான் ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு ஒரு புதிய நம்பிக்கை உள்ள ஒரு இடத்துக்கு உன்னை கொண்டு வந்திருக்கிறேன். இதுவரைக்கும் நடந்திராத ஒன்று இங்கே நடக்கிறது. இதுவரைக்கும் நீங்க பார்த்திராத ஒன்றை நான் செய்கிறேன். எனவே நீங்க முந்தினதை நினைக்க வேண்டாம். பழையவைகளே நினைச்சு உடைஞ்சு போய் அல்லது உங்கள் வாழ்க்கையில நம்பிக்கையற்று போய் இதுக்கு மேல என் வாழ்க்கையில மாற்றம் வருமான்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் புதிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவன் செய்ய போகிற புதிய பெரிய கிரகிக்க முடியாத காரியங்களுக்கு இந்த மாசம் ஆயத்தப்படுங்க, காத்திருங்க. ஆண்டுகிட்ட சொல்லுங்க, நான் பழச நினைக்க மாட்டேன். இந்த ஏப்ரல் மாசம் ஏதோ ஒன்றை எனக்கு செய்ய போறீங்க, நான் அதுக்காக ஆயத்தப்படுறேன், நான் காத்திருக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் செய்ய வல்லவரா இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. கித்காத் மலை உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கும். ஜெபிக்கலாமா? எங்கள் தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த கித்காத் என்னும் இந்த இடத்துல எங்களை கொண்டு வந்து ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்து, பெரிய காரியத்தை செய்து, கிரகிக்க முடியாத காரியத்தை செய்து எங்களை மகிழ பண்ணுகிறீர். அதற்காக நன்றி. நாங்களும் கடந்து போனதை நினைத்து அதையே உட்கார்ந்து நாங்கள் யோசித்து வரப்போகிற ஆசீர்வாதத்தை இழந்து விடாம கவனமாய் ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் உம்மை பின்பற்றி ஓட எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, விசேஷமாய் இந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியை நாங்கள் பார்க்க எங்களுக்கு கிருபை தந்தீங்க. இந்த மாசம் உங்க பிள்ளைகளோடு உங்க கிருபை இருக்கட்டும், உங்க பிரசன்னம் இருக்கட்டும், உங்க சமூகம் உங்க பிள்ளைகளுக்கு முன் செல்லட்டும். எல்லா தீமைக்கும் எல்லா நாச மோசத்துக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க. உங்க பிள்ளைகளுடைய வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுங்க. இந்த ஏப்ரல் மாசம் உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில பெரிய மகிமையை பார்க்கட்டும், பெரிய ஜெயத்தை பார்க்கட்டும். ஆண்டவரே, வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் இந்த குடும்பத்துக்குள்ள வராம தேவன் காத்து கொள்ளுங்கப்பா. பெரிய நன்மைகளையும் உயர்வுகளையும் இந்த பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த அன்பு சகோதரன், இந்த சகோதரி காணட்டும். இந்த மாசம் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்துல கர்த்தர் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். அப்படியே நீ செய்வதற்காக நன்றி. இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்த போகிறீர் ஆண்டவரே. இந்த புதிய பினான்சியல் இயர்ல தேவனுடைய கிருபை எங்களை தொடர்ந்து நடத்தட்டும். நன்மையும் கிருபையும் எங்களை தாங்கிக் கொள்ளட்டும். அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எல்லா கன மகிமை துதியும் உங்க ஒருவருக்கே கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 18-19 வசனம். ஏசாயா 43 18-19. God bless you.